எல்லோருக்கும் ஸ்தோத்திர. காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். சூழ்நிலை உனக்காய் மாறும், நீ சந்தித்த தோல்விகள் மறையும், சத்ரு கோட்டை உடையும், நீ ஜெபித்தது வந்து சேரும். இயேசுவின் நாமத்தினா ஒரு அற்புதம் உனக்கு நடக்கும். இயேசுவின் நாமத்தினா ஒரு புது வழி உனக்கு திறக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தடைகள் சூழ்நிலை பார்த்து நீங்கள் சோர்ந்து போனீங்களா? உங்களுக்காக தேவன் வழிகளை திறந்து கொடுக்க வருகிறார். இந்த காலை வேளையில் நீங்கள் ஜெபிப்பீங்களா? எதை எடுத்தாலும் எனக்கு தடையாக இருக்கிறதே, சூழ்நிலைகள் ஒன்றும் எனக்கு சாதகமாக இல்லையே, என் குடும்பத்துக்கு என் பிள்ளைகளுக்கு சாதகமாக இல்லையே, இனி வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லையா, சூழ்நிலைகள் இந்த வருஷம் முழுவதும் இப்படி தானே இருந்துச்சு, வருகிற வருஷம் எப்படி இருக்கும் என்று சோர்ந்து போனீங்களா? ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் பார்வோன் கையிலிருந்து விடுவித்து வெளியே கொண்டு வந்தார். சந்தோஷமாக வந்தாங்க. அங்கே பத்து வாதைகளை கொடுத்தார், எகிப்தியரை அடித்தார். ஹல்லேலூயா. சந்தோஷமாக வந்தாங்க. வந்துக்கிட்டு இருக்கும் பாருங்கள், முன்னால் செங்கடல், திரும்பி பார்க்கும்போது பின்னால் பார்வோனின் சேனை. மீண்டும் அவங்க என்ன செய்கிறாங்க, பின்னால் துரத்துறாங்க. முன்னால் பார்க்கும்போது செங்கடல், ஐயோ இவ்வளோ பெரிய செங்கடல், அங்கே இருந்திருக்கலாமோ ஒரு கூட்டம் பேசுகிறாங்க. ஹல்லேலூயா. ஆனால் மோசேக்கே தெரிஞ்சிருக்காது பாருங்கள், செங்கடலில் கர்த்தர் வைப்பார், பின்னால் பார்வோன் துரத்துவான், செங்கடலை முன்னால் நிற்கும், செங்கடல் ரெண்டாக பிளந்து வழி விடுன்னு சொல்லி கூட மோசே கூட தெரிஞ்சிருக்காது. ஆனால் பாருங்கள், தேவன் செய்த அற்புதத்தை பார்க்கும் பொழுது, ஹல்லேலூயா, அதை தியானிக்கும் பொழுது பாருங்கள், அவ்வளோ பெரிய சந்தோஷம். கலங்குறாங்க, கதறுதாங்க, ஐயோ சூழ்நிலை பார்த்தா மோசமாக இருக்குதே, எவ்வளவு சந்தோஷம் வந்தோம், எகிப்தியர் கையிலேருந்து கர்த்தர் விடுவித்துட்டாருன்னு சொல்லி எவ்வளோ சந்தோஷமாக நாங்கள் வந்தோம், இப்போ நாங்கள் மாட்டிக்கிட்டோமே, மீண்டும் துரத்துறாங்களே, முன்னால் பார்வோன் சே பின்னால் பார்வோன் சேனை, பின்னால் செங்கடல், அவ்வளவுதான் முடிஞ்சோம். ஒரு கூட்டம் அப்படி சொல்லியிருக்கலாம், ஒரு கூட்டம் கர்த்தர் தப்பு வைப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கலாம், ஒரு கூட்டம் அற்புதங்களை கர்த்தர் செய்வார்னு சொல்லியிருக்கலாம். ஹல்லேலூயா. இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் கூட ஒரு பெரிய ஒரு சந்தோஷம், ஒரு பெரிய மகிழ்ச்சி வீட்டில் வந்துச்சு, நீ சந்தோஷமாக இருந்திருப்பீங்க.
ஹல்லேலூயா. எவ்வளவோ தடை வந்துச்சு, எவ்வளவோ பிரச்சனை பாடு வந்துச்சு, ஆனால் அந்த காரியம் கைகூடி வந்துட்டுன்னு சொல்லி நீங்கள் சந்தோஷமாக அந்த காரியத்தை செய்து முடிச்சிருப்பீங்க. மீண்டுமாக பாருங்கள், அதே வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள், வியாதிகள் பற்றி பிடிக்கும் பொழுது, ஐயோ இனி பிரச்சனை இல்லை, பாடு இல்லை, சூழலெல்லாம் சாதகமாக இருக்குன்னு நினச்சோமே, மீண்டுமாக சூழலெல்லாம் எதிராக இருக்கிறதேன்னு சொல்லி நீ கலங்கி தவிக்கலாம். அன்னைக்கு பார்வோன் சேனைகளை பாருங்கள், துரத்தி வரும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் அப்படி தான் அன்னைக்கு கலங்கி தவித்தாங்க. ஆனால் கர்த்தர் மோசே எடுத்து சொன்னார், நீ முறை எடுக்கிறது என்ன, செங்கடலை பிளந்து விடுன்னு சொன்னார் பாருங்க. எப்படிங்க திறக்க முடியும்? ஒரு சின்ன குளத்துல கூட போய் நின்று நம்ம என்ன செய்ய முடியாது, அந்த தண்ணியை விளக்க முடியாது பாருங்கள். அது மேலே தான் நடந்து போகணும். ஆனால் அந்த செங்கடல் பாருங்கள், எப்படி கர்த்தர் ரெண்டாக பிரித்து விட்டார். அதில் அது கர்த்தர் அசைவாடினார் பாருங்க. பரிசு தாவி அசைவாடினா செங்கடல் வழி உண்டாயிற்று. இன்னைக்கு நெருக்கத்திலும் சூழ்நிலைகள் உங்களுக்கு தீமையாக இருக்கிற நேரத்திலும், மனிதர்கள் உங்களை துரத்துகிற நேரத்திலும், மந்திரவாத பில்லிசங்களை துரத்துகிற நேரத்திலும், கலங்கி தவிக்கிற நேரத்தில் கர்த்தர் உங்களுக்கு வழி உண்டாக்குவார். ஆபத்து காலத்தை என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது என்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவ சொல்லுது பாருங்க. சோர்ந்து பெறாங்க தேவ பிள்ளைகளே. முன்னால் நிற்கிற செங்கடலை பார்த்து, பின்னால் துரத்துகிற பார்வோனின் சேனைகளை பார்த்து நீங்கள் சோர்ந்து போகாதங்க. விசுவாச அறிக்கையிடுங்க. எவ்வளவோ அற்புதங்களை கர்த்தர் எனக்கு செய்தார், இந்த காரியத்தில் நான் ஜெயம் எடுப்பேன், என் கர்த்தர் எனக்கு உதவி செய்வா, நான் முறுமுறுக்க மாட்டேன், இதில் நான் ஜெயம் எடுப்பேன், இதில் வழி உண்டாகும், இந்த வியாதி சுகமாகும். எவ்வளவோ காரியத்தில் என் தேவன் எனக்கு முன் சென்றார், எவ்வளவோ காரியத்தில் அவர் எபனேசர் எனக்கு வந்தார், இன்னும் என் கூட வந்து இந்த அற்புதங்களை செய்வார். என் குடும்பம் வெக்கப்பட்டு போக மாட்டோம். இன்றைக்கி சூழல் எனக்கு சாதகமாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நான் இப்போ ஜெபிக்க போகிறேன், நான் துதிக்க போகிறேன், தேவனோடு கூட நான் சஞ்சரிக்க போகிறேன், இந்த சூழ்நிலை சாதகம் மாறும் சொல்லி பாருங்கள் தேவ பிள்ளைகளே. தன் விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். அதில் விசுவ நீதிமான் பிழைப்பான் பாருங்கள். கர்த்தர் வழிகளை திறந்து கொடுக்கிறதுக்கு அவர் தயாராக இருக்கிறாரு. இன்றைக்கி உங்களை ஒப்பு கொடுப்பீங்களா? ஹல்லேலூயா. அவருடைய பிள்ளைகள் கூப்பிடும் பொழுது பாருங்கள், இக்கட்டான நேரத்தில் அவர் உங்களை விட்டு போ விட்டுவிட்டு போகிற தேவன் அல்ல. மனுஷனை மா மாறி தேவன் அல்ல. மனுஷன் முகத்தை பார்ப்பான், அவர் இருதயத்தை பார்க்கிற தேவன் பாருங்க. இந்த கால வேளையில் நீங்கள் எந்த பிரச்சனை எந்த சூழ்நிலை இருந்தாலும் கூட தேவனை நோக்கி ஜெபித்து பாருங்க. கர்த்தர் வழிகளை திறந்து கொடுப்பார். அது எவ்வளோ பெரிய பிரச்சனையால் கர்த்தர் மாற்ற அவரால் முடியும். அவருக்கு லேசான காரியம், லேசான காரியம்.
உமக்கது லேசான காரியம். பலமுள்ளவன் பலனற்றவன், பலமுள்ளவன் பலனில்லாதவன், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம். உமக்கது லேசான காரியம். செங்கடலை பிளந்து அது மத்தியில் கடந்து போனார்கள் இஸ்ரவேல் ஜனங்கள். பின்னாக துரத்துற பார்வோனின் சேனைகளை கர்த்தர் அழித்தார். அல்லேலூயா. உங்களை துரத்துகிற அந்த பிரச்சனைகள் பாடுகள் ஒன்றுமில்லாமற் போகும். கர்த்தர் உங்களுக்கு முன்னேறி செல்ல வழி உண்டாக்கி கொடுப்பார். அவருக்கு செங்கடலையும் வழி திறக்க முடியும், வனாந்தரத்திலும் வழி திறக்க முடியும், மலைகளிலும் வழிகளை உண்டாக்க முடியும். பாருங்க, இந்த காலைல வழி ஜெபிப்பீங்களா தேவனுடைய பிள்ளைகளே? தேவனோடு கூட பேசுவீங்களா? எனக்கு உதவி செய்யுங்கப்பா, நான் சோர்ந்து போனப்பா, தடைகளை பார்த்து, சூழ்நிலை பார்த்து, வியாதியை பார்த்து நான் சோர்ந்து போனேன். ஹல்லேலூயா. என் வழி திறந்து கொடுங்கப்பா. என் கணவன் கணவன் செய்கிற காரியத்தில் வழி திறந்து கொடுங்கப்பா. என் பிள்ளைகளுக்கு வழி திறந்து கொடுங்கப்பா. என் மனைவி செய்கிற காரியம் வழி திறந்து கொடுங்கப்பா. கேளுங்க தேவ பிள்ளைகளே. ஹல்லேலூயா. கர்த்தர் உதவி செய்கிற தேவன் பாருங்க, அவர் வழி உண்டாக்குவா, செங்கடலை பிளந்து கொடுப்பா, பார்வோனை சேனை கர்த்தர் அழிப்பா. தொடருவேன், பிடிப்பேன், கொள்ளையாடுவேன், பக்கத்து சொல்லி வந்தவன் விழுந்து போனான் பாருங்க பார்வோனை சேனை. இன்னைக்கு எவ்வளோ பெரிய சேனையாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய கூட்டமாக இருக்கட்டும், உங்களை துரத்தட்டும், கர்த்தர் வழி உண்டாக்குவா. உன்னோடு போராடினவர்களை நீ தேடி காணாதிருப்பா. உன்னோடு யுத்தம் பண்ணினவர்கள் ஒன்றுமில்லாமல் பொருளை போவார்கள். அவர் கர்த்தர் தடைகளை உடைப்பா, சூழ்நிலைகளை மாற்றுவார். மூடின கதவு திறக்கும், முன்னிற்கும் தடைகள் விலகும், இருளின் நாட்கள் நீங்கும், மாவெளிச்சம் முன்மேல் உதிக்கும். ஹல்லேலூயா. மூடின கதவுகளை கர்த்தர் திறப்பார், புது வழி திறப்பார். மூடின கதவும் திறக்க முடியும், புது கதவுகளையும் திறக்க முடியும். பாருங்க, அவர்கள் லேசான காரியம். சூழ்நிலை எப்படி இருந்தாலும் அவர் உங்களுக்கு சாதகமாக்க முடியும். ஹல்லேலூயா. ஹல்லே. செங்கடல் அவர் சொல்ல ரெண்டாய் நின்றது, பெருங்கோட்டை ஒன்று தாரை மட்டமானது. ஹல்லேலூயா. நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறப்பா. இன்னைக்கு தடைகளை உடைக்கிற இயேசுவின் நாமத்தினால சூழ்நிலை எல்லாம் உடைய பிள்ளைகளுக்கு சாதகமாய் மாறட்டும். தீமையான சூழ்நிலைகள் இன்னைக்கு நன்மையாய் மாறட்டும். சோர்ந்து போன நம்முடைய பிள்ளைகளுக்கு வழிகளை திறந்து கொடுங்க இயேசப்பா, வழிகளை திறந்து கொடுங்க இயேசப்பா. இன்னைக்கு முன்னே சென்று கோணலை செவையாக்கி கொடுத்துருங்க இயேசப்பா. எல்லா வழிகளையும் திறந்து கொடுங்க இயேசப்பா. வழிகளை திறந்து கொடுத்து இந்த குடும்பங்களை ஆசீர்வதிங்கப்பா. கர்த்தர் வழி திறக்காவிட்டால் என் குடும்பம் அழிந்து போயிரும்னு சொல்லி அழுது கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதங்களை செய்யுங்கப்பா.
இக்கட்டு நேரத்தில் உதவி செய்யுங்க ஏசப்பா. மனுஷனுடைய உதவி விருதா, கர்த்தர் உதவி செய்யுங்க. இந்த காலை வேளை செபிக்க வைங்கப்பா, துதிக்க வைங்க, பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யுங்க. பாவங்களை சாபங்களை மன்னிங்க. அல்லேலூயா. கணவன் மேலே, மனைவி மேலே, பிள்ளைகள் மேலே, மருமக்கள் மேலே, பேரன் பேத்தி மேலே, எங்கள் வீட்டில் எல்லார் வீடு அப்பா, எங்கள் வீடு செப வீடாய் மாறட்டும். எல்லார் மேலே அக்னியை ஊற்றுங்கப்பா. செபிக்க வைங்க. ஒரு எழுப்புதல் அக்னி எங்கள் வீட்டில் விழட்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. சொந்த வீடை கொடுங்க ஏச, வழி திறந்து கொடுங்கப்பா. சொந்த வீடை கொடுங்க ஏசப்பா. வாடகை வீடு சொந்த வீடாய் மாறட்டும். பலவீனம் பலவானாய் மாறட்டும். துன்பங்கள் துயரங்கள் நீங்கட்டும் இயேசுவின் நாமத்தினால. வழியில திறந்து கொடுங்க. சூழ்நிலை எல்லாம் சாதகமாய் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால. இந்த நாள் மூலம் ஏந்தி கொள்ளும், சுமந்து கொள்ளும், ஆசீர்வதியும், அற்புதங்களை செய்து மகிழ பண்ணும் இயேசுவின் பிதாவே.